பத்தி சொல்லணும்னா என்னன்னா, ரொம்ப ஒரு வறுமையான குடும்பம், தறி ஓட்டுற குடும்பம் தான். ஆனா அதுல இருந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது விடுதலை பெற்றுருவோம் நம்ம அப்படின்ட்டு. ஆனா அவரு அந்த போராட்டத்துல 10 பேர் கலந்துக்கிறாங்கன்னா, அதோட என்ன ஒரு குடும்பம்னா 10 பேர் கலந்துக்கிறாங்கன்னா 10 பேருமே தடியா இருக்கிறாங்க, நல்லா உடற்பருமனோட இருக்கிறாங்க. இவரை பார்த்துட்டு என்னங்கிறாங்கன்னா, பெரிய வரலாறுலாம் வேணாம், அவரை பத்தி சொல்ல தேவையில்ல, ஐயா ஏற்கனவே சொல்லிருப்பாரு. சாதாரண ஏழ்மையான குடும்பம், திருப்பூர்ல குடியேறாங்க. சென்னிமலை, ஈரோடு சென்னிமலை ஒரு ஊரு. திருப்பூர்ல குடியேறும் பொழுது இந்த மாதிரி விடுதலை வந்து பெற்று அவருக்கு ஒரு ஆவேசம். அந்த போராட்டத்துல கலந்துக்க ஒரு 10 பேர் கலந்துக்கிறாங்க. அதுல 10 பேர்த்துல இவர் மட்டும் தான் என்னதுங்க ஒளிந்த, அதாவது மெலிந்த உடல்வாகு கொண்டவர். மற்றவங்க எல்லாரும் தடியா இருக்கிறாங்க. அந்த போராட்டம் நடத்தும் போது என்ன பண்றாங்கன்னா, இவங்க பேசிக்கிறாங்க 10 பேருமே. இப்படி இரவு முதல் இரவு பேசிக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு முதல் நாள் இரவு பேசிட்டு இப்படிதான் நம்ம வந்து முழக்கங்கள் எழுப்பணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, அடுத்த நாள் வந்து இவருக்கான பங்கு அதுல இல்ல, அதிகமா இல்ல, முன்னாடி இருந்து எடுத்தவங்க தான் பங்கு அதிகமா இருக்குது. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா, அந்த 10 பேர்த்துல எல்லாருமே மூத்தவர்கள் தான், இவர் இளையவர் தான். ஆனா என்ன பண்றாருன்னா, அவங்கள விட அதிகமான என்னதுங்க ஒரு விடுதலை வெறி இவருக்கு இருந்திருக்குது. அதனால என்ன பண்றாருன்னா, அவங்க நடந்து போராட்டத்தில் போறாங்கன்னா இவரு முன்னாடி போறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, மேலே தடுக்கிறாங்க, நீ எதுக்கு மாதிரி வேகமா போற, புரியுதுங்களா இல்லையா? அப்ப வயதுல முதியவர்கள் இருந்தாலும் விடுதலை வெறி யாருக்கு இருந்திருக்குது அந்த 10 பேர்த்துல? குமாரசாமி என்கிற திருப்பூர் குமரன் தான் அந்த வெறி இருந்தது. அப்படி நடந்து போகும்போது என்ன பண்றாங்க, காவல்துறை என்று அழைக்கப்படுகிற குண்டர்கள் அப்ப என்ன பண்றாங்க, ஒரு 30 பேர் அந்த கூட்டத்துல பாஞ்சு தடியடி நடத்தும் போது என்ன பண்றாங்க, மண்டைய வளர்ந்துடுறாங்க. சரியான அடி அடிக்கிறாங்க. அடிச்சு என்ன 14 எலும்போ 15 எலும்போ எல்லாம் முறிஞ்சு போயிடுது. அத்தனை பேர்த்தையும் போட்டு அடிக்கிறாங்க, இவரையும் அடிக்கிறாங்க. ஆனா கடைசி வரைக்கும் என்ன முழக்கம் மட்டும் எழுப்புறாரு, வந்தே மாதரம் பாரத் மாதா கி ஜெய் அப்படிங்கிற ரெண்டே முழக்கம் மட்டும் எழுப்பிட்டே இருக்கிறாரு. அடிச்சு தலையிலிருந்து ரத்தம் கசிஞ்சு ஓடிட்டே இருக்குது. என்ன பண்றாங்க, அப்பெல்லாம் ஏன்னா ஆம்புலன்ஸ் ஏதாவது தூக்குவாங்களா, இது பண்ணுவாங்களா? ஏன்னா அப்ப யாருடைய ஆட்சி காலம் வருது, ஆங்கிலேயர் ஆட்சி காலம். அப்ப என்ன பண்றது, நம்மளுடைய விடுதலை போராட்டத்தை எப்படி முடக்கணுங்கிறது அவங்களுடைய எண்ணமா இருந்தது இல்லையா? இவங்க விடுதலை போராடுறாங்களே, இவங்களுக்கு விடுதலை கொடுக்கணும்னு எண்ணம் இல்லை. அப்ப என்ன பண்றாங்க, அடிச்சு மண்டையிலிருந்து பிறந்த ரத்தம் வந்து கடைசி வரைக்கும் அந்த கொடி என்ன பண்றாரு, கீழே விடவே இல்லை. அவங்களுடைய எண்ணமே என்ன பண்ணுவான், அந்த கொடியை தூக்குறதுனாலதான் பிரச்சனையே. நீங்க இந்தியன் படத்துலயே பார்த்துருப்பீங்களா, மேல கொடியை வந்து என்ன பண்ணுவாரு, சுகன்யா அடிக்கும்போது குத்திடுவாரா? அந்த மாதிரி கடைசி வரைக்கும் அந்த கொடியை என்ன பண்றாரு, காத்த விடுதலைக்காக போராடினாரு. அவரெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நினைவு தினத்துல மட்டும் ஞாபகம் வச்சுக்கூடாது, நினைவாவே ஞாபகத்துல வச்சுக்கணும். சரிங்க. அப்புறம் வேற என்ன, கடந்த வாரத்துல என்ன சமூக நிகழ்வு என்ன?